குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். மோகினி வசிய மந்திரம். மோகினி வசிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். விஷ்ணு பரமாத்மாவின் அவதாரங்களில் ஒன்று மோகினி அவதாரம். பாற்கடலை கடைந்த போது அதில் வந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு தருவதற்காக மோகினி அவதாரம் எடுத்தார் கிருஷ்ண பரமாத்மா. தேவர்களை சிரஞ்சீவிகளாக ஆக்கக்கூடிய தன்மை அந்த அமிர்தத்தில் இருந்தது. அந்த அமிர்தம் மோகினியின் கையில் இருந்தது. ஆணாக இருந்து பெண்ணாக மாறிய தன்மையை மோகினி என்கிறோம். மோகினி என்பது திருநங்கைகளை மோகினியின் அம்சமாகவே பார்க்கிறோம். ஆணாக இருந்து பெண் தன்மையை அடைந்த ஒருவரை மோகினியின் அம்சமாக பார்க்கிறோம். மோகினி என்றால் வசீகரமானவள் என்று பொருள். தன்னிலை மறந்து ஒருவரை தன் வசப்படுத்தக்கூடிய சக்தி பெற்றவள் மோகினி. மோகினியின் மந்திரத்தை பௌர்ணமியில் ஆயிரத்தி எட்டு முறை கூறி பின்பு தினமும் நூற்றி எட்டு முறை கூறி வருபவர்களுக்கு தன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் தன் வசமாகக்கூடிய மிகப்பெரிய சக்தியை அடைவார்கள். இந்த மந்திரத்தை கூறும்போது வாயில் கற்கண்டு அல்லது இனிப்பு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு விட்டு தான் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரம் மிகவும் வசீகரமானது. எந்த காரணத்தை கொண்டும் இதை தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்களுக்கு இடையூறு தரும் வகையில் நீங்கள் இதை பயன்படுத்தினால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மோசமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும். அது மிகப்பெரிய பாவத்தை தரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை உங்களுக்காகவும் உங்கள் குடும்ப வளர்ச்சிக்காகவும் உங்கள் வாழ்வின் சூழ்நிலைகளுக்காகவும் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வளமும் நலமும் அந்த மோகினி உங்களுக்கு தருவாள். கிருஷ்ண பரமாத்மாவின் பரிபூரண அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம். கோவை கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர்.